திருவையாறில் திமுக ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. திருவையாறு நகராட்சி 7வது வார்டு 65வது வாக்குச்சாவடி பகுதியில் திமுக சார்பில் என் ஓட்டுச்சாவடி வெற்றி ஓட்டுச்சாவடி என்பதை உறுதிப்படுத்தும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றன. திமுக நகர செயலாளர் நாகராஜன் தலைமை வகித்தார். வார்டு கவுன்சிலர்கள் வளர்மதி தாமோதரன், ராஜ்குமார், சதீஷ், ஒன்றிய பிரதிநிதி தாமோதரன், அவைத்தலைவர் முருகானந்தம், நகர இளைஞரணி துணை அமைப்பாளர் ராஜகுரு, ஹேராம், வார்டு செயலாளர்கள் பாலு, ராஜேந்திரன், சதீஷ்குமார், ஐயம்பெருமாள், சத்யநாராயணன், சேகர் மற்றும் பாக முகவர், பாக டிஜிட்டல் முகவர், வார்டு செயலாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிறைவில் திமுக அரசின் சாதனை விளக்கம் பிரச்சார கூட்டம் நடைபெற்றன. தொடர்ந்து தஞ்சை மாவட்டத்தில் செயல்படுத்தியுள்ள சாதனைகளை புகைப்படத்துடன் அச்சிடப்பட்டுள்ள துண்டு பிரசுரங்களையும் வீடு வீடாக சென்று வழங்கப்பட்டன. அரசின் சாதனைகளை எடுத்து விளக்கப்பட்டது. வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என வாக்கு சேகரித்தார்கள்.
பரப்புரை கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள திருவையாறு பேரூர் கழக செயலாளரும் நகர்மன்ற துணைத் தலைவருமான சி. நாகராஜன் அவர்களையும் மற்றும் வார்டு செயலாளர் அண்ணன் அவர்களையும் மற்றும் வார்டு கவுன்சிலர் அவர்களையும் மற்றும் ஒன்றிய பிரதிநிதி தாமோதரன் அவர்களையும் மற்றும் இங்கே வருகை புரிந்துள்ள நகர்மன்ற உறுப்பினர்கள் மற்றும் வார்டு கழக செயலாளர்கள் மற்றும் வார்டு நிர்வாகிகள் மற்றும் கழக உடன்பிறப்புகள் மற்றும் பொதுமக்கள் அனைவரையும் முதற்கண் வருக வருக என வரவேற்கிறோம். அப்படிங்கிற இதில் வந்து எதுக்காக இந்த கூட்டத்தை நடத்துகிறாங்கன்னா, நம்ம பாகத்துக்கு ஒரு பாக முகவர்னு ஒருத்தவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாகத்தில் 100 ஓட்டுக்கு ஒருத்தரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி நிறைய திட்டங்களை வந்து தமிழக முதல்வர் வந்து நமக்கு செஞ்சுருக்காங்க. மகளிர் உரிமை தொகை மற்றும் நிறைய திட்டங்களை நிறைய அறிவிச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பொதுமக்கள்கிட்ட நம்ம கொண்டு போய் சொல்லி வாங்கி கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கூட்டம் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. சீரும் சிறப்பாக இந்த கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு 100 வீட்டு 100 ஓட்டுக்கு ஒருத்தர் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. அவங்க எல்லாம் அதை ஃபாலோ பண்ணி அதிகப்படியான ஓட்டுகளை இந்த பாகத்தில் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. இந்த 66 பாகத்தில் எப்பயுமே இந்த முறையும் 2026 சட்டமன்ற தேர்தலிலும் உங்களை வாக்குரிமையை உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் அண்ணன் அவர்களுக்கு வெற்றியை தேடித் தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடிங்கிற இதில் வந்து மிக சிறப்பாக வந்து தாமோதரன் செயல்படுறாங்கிறது எல்லாருக்கும் தலைவருக்கும் தெரியும். அதே மாதிரி எல்லா வார்டுலேயும் நம்ம சேர்ந்து செயல்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால் ஒவ்வொரு வாக்குச்சாவடியும் நம்ம வாக்குச்சாவடியாக இருந்து செயல்படணுங்கிறது நம்ம கழக தலைவரோட ஆணை. அதுக்கு ஒத்துழைச்சி எல்லாருமே செயல்படணுங்கிறது இளைஞரணி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
கிளைக்கழக செயலாளர்.
மகளிர் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்கணும். அண்ணன் துரை சார்பாக.
வெற்றி வாக்குச்சாவடி. இந்த பூத்துல இருந்து எவ்வளோ ஓட்டு அதிமுக வாங்கியிருக்காங்க, பிஜேபி வாங்கியிருக்காங்க, திமுக எவ்வளோ வாங்கியிருக்கு, யார் எவ்வளோ ஓட்டு வாங்கினாலும் திமுக ஓட்டு அதிகமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த கூட்டமே. எல்லா பூத்துலேயும் பார்த்தீங்கன்னா திமுக காரங்க தான் நிற்போம். உங்களுக்கு ஓட்டு சேர்க்கறதா இருந்தாலும் சரி, நீக்கலாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டு நல்லது கெட்டது எதுக்காக இருந்தாலும் நீங்கள் திருவையாறு டவுனில் தேடினீங்கன்னா கரைவெட்டி கட்டின திமுக காரனை தவிர யாரையும் தேட முடியாது. ஏதாவது 1-2 பேர் எங்கேயாவது இருக்கலாம் அதிமுகவில். நான் குறையா சொல்லலை, நெஞ்சை நிமித்தி சொல்லுவோம். நாங்கள் களத்தில் வேலை செஞ்சு உங்கள்கிட்ட ஓட்டு கேட்குறோம். நீங்கள் எங்களுக்கு களத்தில் வேலை செய்கிற எங்களுக்கு ஓட்டு போடுங்க. திருப்பி உங்களுக்கு அதை விட அதிகமாக வேலை செஞ்சு தருவோம். உங்கள் பகுதிக்கு என்ன குறைகள் இருக்கோ அதை அத்தனையும் செய்வோம். நாங்கள் இங்கே தான் சுற்றி சுற்றி வரோம், ஓடி ஒழிய மாட்டோம். எங்களுக்கும் தெரியும் என்ன தேவை, லைட் ஏரியா, சாக்கடை இல்லையா, என்ன தண்ணி வசதி தேவையோ எல்லாமே செஞ்சு கொடுப்போம். மறக்காமல் உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க.
தம்பி மாப்பிள்ள.
அனைவருக்கும் வணக்கம். என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற மாபெரும் திட்டத்தினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் இளைஞரணி அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து அனைத்து பூத்துகளிலும் நடைபெற இருக்கிறார். மாண்புமிகு மத்திய மாவட்ட கழக செயலரும் பேராற்றல் மிகு நகர கழகத்தினுடைய செயலர் நகர தந்தை CN மாமா அவர்களுக்கும், நகர அவைத்தலைவர் மாமா அவர்களுக்கும், வார்டு கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் மாமா அவர்களுக்கும், இந்த வார்டினுடைய திறம்பட செயலாற்றிக் கொண்டிருக்கிற மக்களின் கவுன்சிலர் மாமா தாமோதர் மாமா அவர்களுக்கும், நகர இளைஞரணி அமைப்பாளர் ஆரூர் மாமா அவர்களுக்கும், கவுன்சிலர் ராஜகுமாரன் அவர்களுக்கும் ஆகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை இல்லந்தோறும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு மாபெரும் வாய்ப்பு இந்த எண் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பது. நான் நேற்றைய தினம் அந்த SIR படிவத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தஞ்சாவூர் மாவட்டத்தில் 2 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டவர்கள். மறுபடியும் மாவட்ட செயலாளரும் நகர செயலாளரும் அதற்கு உண்டான திருப்பி சேர்க்கறதுக்கு டைம் எலெக்ஷன் கமிஷனில் கொடுத்துருக்காங்க. அதை மறுபடியும் சேர்க்கிற பணியிலையும் நகர கழகத்தினுடைய செயலாளர்கள் ஈடுபட எல்லாரும் அறிவுறுத்தியிருக்கிறார். ஆகவே திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை இல்லந்தோறும் எடுத்து செல்ல வேண்டும். குறிப்பாக மகளிர் உரிமைத்தொகை விடுபட்டவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆகவே மக்கள் அனைவரும் திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகளை பயன்படுத்தி கொண்டு மீண்டும் உதயசூரியன் வாக்களித்து மீண்டும் நல்லாட்சி தொடர அனைவரும் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமது வாக்குச்சாவடி நமது வெற்றி என்ற அடிப்படையிலே தமிழ்நாடு முழுவதும் போற்றுதற்குரிய நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சிறப்பான முறையிலே உழைப்பை தந்து கொண்டிருக்கக்கூடியவர். அவருடைய சிந்தனை எல்லாமே மக்களுடைய நலத்தை சார்ந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு தொண்டராக இருக்கக்கூடிய உங்களை முதற்க நான் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். 35 ஆண்டு காலம் மூத்திரப்பையை தூக்கி கொண்டு ஆணுக்கு பெண் சமம், பெண்களுக்கு எல்லா உரிமைகளும் வேண்டும் என்று போராடியதன் பயனாக அதை சட்டமாக்கிய டாக்டர் கலைஞர், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அதற்கு பின்னாலே இன்றைக்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்கள் என்னுடைய பாதை ஈரோட்டு பாதை என்று அறிவித்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திட்டத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் 100 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தோமோ, தெருவில் போகும்போது செருப்பு போட்டு போக முடியாது, துண்டு போட முடியாது. ஏய்ம்பா கும்பிட்ற சாமி துண்டை இப்படி வச்சுக்கணும். இவைகளெல்லாம் மாறுச்சுன்னா சும்மா இல்லை. பேரறிஞர் அண்ணா, டாக்டர் கலைஞர், தந்தை பெரியார், இப்படிப்பட்ட மாபெரும் தலைவருடைய போராட்டத்தின் காரணமாக இந்த எழுச்சி ஏற்பட்டிருக்கிறது. இந்த எழுச்சியை எப்படியாவது குறைக்க வேண்டும் என்று இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம் நமக்கு விஸ்வகர்மா ஹோம சட்டங்கிறாங்க. விஸ்வகர்மா திட்டம். 18 வயசு நம்ம பிள்ளை ஆயிடுச்சுன்னா ஒரு 2 லட்சம் தர்றேன், உன் அப்பன் செஞ்ச தொழிலை செய்யு, தோட்டியா தோட்டி வேலை செய்ய, ஆசாரியா ஆசாரி வேலையை செய்யு, அம்பட்டனா அம்பட்ட வேலையை செய்யுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு அந்த அரசாங்கம் நம்மை எடுத்துக்கொண்டிருக்குது. ஏன்னா நம்ம பிள்ளை அதுக்கு மேலே படிக்காது. 3 லட்சம் வாங்கினா என்ன ஆகும்? செலவு பண்ண போகிறோம். செலவு பண்ண நம்ம பிள்ளை படிக்குமா? அதே போல் இந்த குலக்கல்வி திட்டம், இந்த புதிய கல்விக் கொள்கை, அந்த கல்வியில் 3வதுல பரீட்சை, 5வதுல பரீட்சை, 7வதுல பரீட்சை, 9வதுல பரீட்சை, 12வது பரீட்சைன்னா நம்ம பிள்ளை எப்படி பள்ளிக்கூடத்துக்கு போகும்? இவையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். மகளிர் பல பேர் இன்னைக்கு வரலாம். ஆனால் 1929 ஒரு சட்டம் போட்டார் ஐயா தந்தை பெரியார். ஒரு மாநாடு செங்கற்பட்டில் கூட்டினார். அந்த மாநாட்டில் என்ன போட்டார்னா, பெண்கள், அதாவது விதவை பெண்கள் பரிமாற வேண்டும், விபச்சாரிகள் பரிமாற வேண்டும். அன்னைக்கு நாடாரத்தோட நான் நம்ம தாழ்த்தப்பட்ட சோதனை தொட்டாதான் தீட்டு, நாடாரை பார்த்தாலே தீட்டு. அப்படிப்பட்ட நாடார்கள் சமைப்பார்கள் என்று போர்டு எழுதி வச்சு அந்த மாநாடு நடத்தினாரு. அந்த மாநாட்டில் போட்ட தீர்மானம் தான் பெண்களுக்கு இன்னைக்கு 33% இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். 50% வேணும்னு நம்ம பேசுகிறோம். இவையெல்லாம் வரணும்னா வரக்கூடிய 2026 மீண்டும் இந்த திராவிட மாடல் அரசு வரணும். இதற்கு பல பேர் வருவாங்க, 10,000 தரேன், 5,000 தரேன், அது இதுன்னு சொல்லுவாங்க. எதையும் நம்பாதீர்கள். இதற்கு மகளிர் திட்டம் என்பது சாதாரண. நான் சென்னையில் இருக்கேன், நெய்வேலியில் ஒரு 40-50 வருஷம் வேலை பார்த்துட்டு ஓய்வு பெற்று சென்னையில் இருக்கேன். இங்கே எப்படி எனக்கு பழக்கம்னா, எனக்கு மாமனார் ஒரு பக்கத்தில் புனவாசல் தமிழிசை மன்றத்தில் நம்முடைய ஐயா சின்னத்தம்பி மூப்பனார் இருப்பார், அவருடைய அருமை மகன். நாங்கள் அங்கே வருகின்ற போது எம்ஜிஆர் ஆட்சி, ஒரு சவுந்தரராஜன் ஒரு மந்திரி வந்து பேசினார், இந்த நாட்டில் கொள்ளை நடக்குது, திருடனெல்லாம் ஜெயிலில் இருக்கான்னு கலைஞரை மோசமாக பேசுகிறான். ஏய் நிறுத்து அப்படின்னா அப்படியே நின்னாப்புல அந்த மந்திரி. அப்படிப்பட்ட ஒரு சூழலெல்லாம் சந்தித்து தான் இங்கே வந்திருக்கோம். அதையெல்லாம் தாண்டி தான் நம்மளுடைய நாகராஜன் அவர் இங்கே வெற்றி பெற்றிருக்கிறார். எனவே வந்திருக்கக்கூடிய அருமை சகோதரர்கள் சகோதரிகள், நீங்கள் அருகூர்ந்து சிந்திக்க வேண்டும். யார் வேணாலும் வரலாம், ஆனால் நமக்கான காரியத்தை செய்வார்களா வரணும்னா இன்றைக்கு நாளும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நமது முதல்வருடைய அவருடைய திட்டங்கள், அவருடைய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் இந்த தொகுதியிலே நிற்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் வெற்றி பெற நீங்கள் எல்லாம் உறுதியேற்க வேண்டும் என பணிவோடு கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அன்பார்ந்த 7வது வார்டு வாக்காளர் பெருமக்களே, இன்னைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் நம்பர் 1 முதலமைச்சராக இருக்கிறார். அதே போல் திட்டங்கள் தீட்டுவதிலும் நம்பர் 1 முதலமைச்சராக இருக்கிறார். இன்றைக்கி பெண்களுக்கு தான் எல்லா சலுகைகளும் செஞ்சு கொடுக்குறாரு. எல்லா சலுகைகளும் பெண்களுக்கே செஞ்சு கொடுக்குறாரு. அதனால் நம்ம மறக்காமல் திமுக கவர்மெண்ட் திரும்பி வருவதற்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யணும். எல்லாரும் ஓட்டு போட்டு திமுகவை ஜெயிக்க வைக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம்.
என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி. இந்த திருவையாறு டவுனில் 13 பூத்து, இப்போ 2 பூத்து எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இப்போ 15 பூத்து. இந்த 15 பூத்துலேயும் நம்ம வந்து நல்ல ஓட்டை வாங்கி நம்ம கூட்டணி கட்சிக்கு ஓட்டை வாங்கி நம்ம முதலமைச்சரை திரும்ப ரெண்டாவது தடவையாக கொண்டாடணும். அதுக்கெல்லாம் நம்ம பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் இந்த நம்ம முதல் கலைஞர் இருந்தார், செஞ்சார், எல்லாம் செஞ்சார். அதை விட சூப்பராக இப்போ நம்ம வந்து ஸ்டாலின் எந்த செய்கிறதுனாலும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார். பொதுமக்களுக்கான அனைத்து உதவிகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. 1000 ரூபா பணம் யாருக்கு வரலைன்னு சொல்லுங்க, அவங்க உடனே ஃபுல்லப் பண்ணி நம்ம ஆளுங்கள்ட்ட கொடுங்க. வராதவங்க இப்போ முன்னாடி ஒரு தடவை கொடுத்து அது வந்துருச்சு. இப்போ திரும்ப எக்ஸ்ட்ரா நம்ம மனு கொடுத்தோம், அதில் எல்லாருக்கும் வந்துருச்சு. ஒருத்தர் 2 பேர் விட்டுப்பட்டிருந்தா உடனே கொடுத்தீங்கன்னாக்கா கிடைக்கும். அதனால் பொதுமக்களுக்காக சேவை செய்கிறது திமுக காரன், திமுக கவர்மெண்ட்டு. அதுக்கெல்லாம் நீங்கள் ஆதரவாக இருக்கணும் என்னைக்கும் என்று கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நீ ஆல்வா போடு வந்து
ரெண்டு வாரத்துக்கு
கீழே வச்சு வீணாக்கிறாங்க.
ஃபஸ்ட்டு நன்றி முடிச்சுட்டு மாமாவோட சாலை போடு.
சரி,
சொல்லு.
சொல்லுங்க, நீங்கள் பாட்டு சொல்லுங்க.
அவருக்கு மட்டும் போட்டு நன்றி. என்ன?
நம்ம வார்டு நமக்கு என்ன?
ஆமாம்.
நான் அப்படியே இந்த நன்றி சொல்லிடுவோம், போட்டுருவோம்.
அதான் முன்னாடியே எழுதிருக்கீங்களா?
நமது நகர பேரூர் கழக செயலாளரும் நகர்மன்ற துணைத் தலைவர் அண்ணன் சமத்துவ நாயகன் அண்ணன் சி நாகராஜன் அவர்களையும் மற்றும் இங்கு வந்திருக்கும் கவுன்சிலர், ஒன்றிய பிரதிநிதிகள், கிளைக்கழக செயலாளர்கள், என் வாக்காளர் சொந்தங்கள் மற்றும் வெளியில் வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக என்று இரு கரம் கூப்பி வரவேற்று, இந்த பகுதியில் சில அடிப்படை தேவையெல்லாம் இருக்குது. போன வாட்டியே சொன்னீங்க, அதை நிறைவேற்ற ரெடி ஆகிடுச்சு, ஃபண்டெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஜனவரிக்குள்ளே இல்லை அதுக்கு முன்னாடியே போட்டு முடிச்சிடுவோம். ஒன்று படித்தர, இன்னொரு ரோடு.
இன்னொரு படிச்சிருக்கியா?
இல்லைன்னா படித்தர பாக்கி இருக்குது, அதில் ஏற்கனவே போட்டு
ஒரு படிக்கிற
செஞ்சு கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வார்டில் உள்ள அந்த உரிமை தொகை வராதவங்க ஒரு 6-7 பேர் இருக்காங்க. அவங்களும் கொண்டாந்து கொடுக்காதவங்களும் கொண்டாந்து இப்போ கொடுத்தீங்கன்னா தலைவர்கிட்ட கொடுத்து ராஜ்சார்ட்ட ஒப்படைச்சு ஆடியோட்ட போயிடும். அதுவும் கொடுத்துருங்க. வேறு எந்த குறையாக இருந்தாலும் உடனே சொல்லுங்கள். சீக்கிரம் போர்க்கால அடிப்படையில் செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். அது மட்டும் இல்லை, வர சட்டமன்றத்தில் தளபதி 200ன்னு இருக்காரு, நம்ம 220ஆ ரெடி பண்ணி அதிகப்படியான ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்க வச்சு உறுதி கொடுமாறு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
எல்லாத்தையும் அடிப்பா.
கீழே விழுந்துச்சுன்னா
இங்கே உளுந்து நான் எடுங்கப்பா.
எல்லாத்தையும் போட்டோ எடுத்துக்கிறேன்.
அப்படியே இங்கே போடுங்க.
ஆனா.
இங்கே பண்ணா, இங்கே பண்ணா.
அதான் நான் வர்றேன்னு சொன்னேன், 2:30க்கு வரேன்னு சொன்னா.
பாருங்க,
இவர் எங்கே ஓட்டு லிஸ்ட்டு?
நம்மள்ட்ட தான் உங்களை உடனே சொல்லிட்டு நான் அவர் இல்லாமல் நம்ம இல்லை.
இவர் நம்பரா?
இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, இல்லை. ஓகேண்ணா, ஓகேண்ணா, ஓகே.